சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். அங்கே நகரின் வாசலில் ஆபிரகாமின் சகோதரன் மகனான லோத்து அமர்ந்திருந்தான். பல ஆண்டுகளுக்கு முன் அதன் செல்வமும் வளமான சமவெளிகளும் அவனை இழுத்ததால் அதன் துன்மார்க்க புகழை அறிந்திருந்த போதும் லோத்து சோதோமில் போய் வாழத் தேர்ந்தெடுத்தான். விருந்தினரை கண்டவுடன் லோத்து எழுந்து தலை வணங்கி நமஸ்கரித்து சொன்னான்.
ஆண்டவன்மார்களே, அடியேனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையில் எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் வாருங்கள்.
தூதர்கள் கூறினார்கள்.
அப்படியல்ல, நாங்கள் வீதியிலே இந்த இரவு தங்கிக் கொள்கிறோம்.
ஆனால் லோத்து மிகவும் அவர்களை வலியுறுத்தினார். அந்த நகரம் செய்யக்கூடியதை அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். இரவு நேரத்தில் நகர சதுக்கத்தில் என்ன நடக்கிறது என்பதை அவர் அறிவார். பயணிகளுக்கோ குற்றமற்றவர்களுக்கோ கூட யாருக்கும் அந்த தெருக்கள் பாதுகாப்பானவை அல்ல. இறுதியில் அவர்கள் சம்மதித்தனர். லோத்து அவர்களை தனது வீட்டுக்குள் அழைத்து வந்து விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். ஆனால் அவர்கள் உறங்கச் செல்லும் முன்பே ஒரு பயங்கரமான சத்தம் தெருக்களில் முழங்கியது. சோதோமின் ஆண்கள், இளையவர்களும் முதியவர்களும் நகரத்தின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வந்து அந்த வீட்டை சூழ்ந்தனர். அவர்கள் லோத்துவின் வீட்டு கதவை தட்டியும் முழக்கமிட்டும் குரல் கொடுத்தனர்.
இன்றிரவு உன்னிடம் வந்த ஆண்கள் எங்கே? அவர்களை எங்களிடம் கொண்டு வா, நாங்கள் அவர்களை அறியட்டும்.
அவர்களின் கோரிக்கை விருந்தோம்பலுக்கானதல்ல. அது கொடூரமானதும் ஒழுக்கக்கேடான ஒரு கோரிக்கை. அவர்களை அறியட்டும் என்ற சொற்றொடர் இச்சூழலில் பாலியல் வன்முறைக்கான உவமையாக இருந்தது. அந்நியரை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தும் சோதோமின் துன்மார்க்கத்தின் வெளிப்பாடு இது. லோத்து விரைவாக வெளியே பாய்ந்து கதவை தன் பின்னால் அடைத்தான்.
ஆனால் சகோதரரே, தயவு செய்து இந்த துன்மார்க்கச் செயலை செய்யாதீர்கள்.
பல நூற்றாண்டுகளாக வாசகர்களின் மனதை கலங்கச் செய்த ஒரு தருணம் இது. லோத்து ஒரு பயங்கரமான சலுகையை முன்வைத்தார்.
ஆண்களை அறிந்திராத என் இரண்டு மகள்கள் உள்ளனர். அவர்களை உங்களிடத்தில் கொண்டு வருகிறேன். அவர்களுக்கு உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள். ஆனால் இந்த ஆண்களுக்கு எதையும் செய்யாதீர்கள். அவர்கள் என் இல்லத்தின் பாதுகாப்பின் கீழ் உள்ளவர்கள்.
தன் விருந்தினர்களை காப்பாற்ற முயன்ற போதும் நகரத்தின் ஒழுக்க கோட்பாடுகள் எவ்வளவு சிதைந்திருந்தன என்பதை அவன் காட்டினான். ஆனால் அந்த கூட்டம் அடங்கவில்லை. இன்னும் அதிகமாக கோபமடைந்தது.
அவர்கள் சத்தமாக கத்தினர்.
தள்ளிப்போ, எங்கள் வழியிலிருந்து விலகி நில், அப்பாலே போ.
அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டி லோத்தை தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்துக்கொண்டு கதவை பூட்டினர். தெருவாசலில் இருந்த அந்த கூட்டத்தை திடீர் குருட்டுத்தனத்தால் அடித்தனர். பயம் பரவியது. ஆண்கள் சுவர்களை பிடித்து கொண்டு தடுமாறி இருளில் வழியை அறியாமல் அலைந்தனர். லோத்து அதிர்ச்சியுடன் பார்த்தான். இவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, இவர்கள் தேவனின் தூதர்கள் என்று அறிந்து கொண்டான். அந்த தூதர்கள் லோத்தை நோக்கி திரும்பினர்.
இங்கு உனக்கு வேறு யாராவது உள்ளனரா? மருமகன்களோ, மகன்களோ, மகள்களோ, அல்லது இந்த நகரத்தில் உனக்கு சேர்ந்த வேறு யாரோ இருந்தால் அவர்களை இங்கிருந்து வெளியே கொண்டு வா. நாங்கள் இந்த இடத்தை அழிக்கப் போகிறோம்.
லோத்து விரைவாக ஓடிப்போய் தனது மருமகன்களை தேடினான். அவர்கள் அவன் மகள்களை மணக்க வாக்களித்திருந்தவர்கள்.
விரைவாக இந்த இடத்தை விட்டு வெளியேறு. கர்த்தர் இந்த நகரத்தை அழிக்கப் போகிறார்
என்றான். ஆனால் அவர்கள் அவன் முகத்துக்கு நேரே சிரித்தனர். அவர்களுக்கு அது ஒரு நகைப்புக்குரிய விஷயமாகவே தோன்றியது. விடியற்காலையில் தூதர்கள் மீண்டும் லோத்திடம் வலியுறுத்தினர்.
பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கும் உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்துக் கொண்டு போ.
ஆனால் லோத்து தாமதித்துக் கொண்டிருந்தான். அது பயமா அல்லது தன் வீட்டின் மீது உள்ள பாசமா, சந்தேகமா? அதை வேதாகமம் சொல்லவில்லை. ஆனால் அவன் தயங்கினான். அப்பொழுது தேவனுடைய கிருபையின் வெளிப்பாடாக அந்த தூதர்கள் லோத்து, அவன் மனைவி, அவன் மகள்கள் ஆகியோரின் கைகளை பிடித்து அவர்களை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். வெளியே வந்த பின் தூதர்களில் ஒருவன் சொன்னான்,
உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ.
லோத்து விண்ணப்பித்தான்.
தயவு செய்து என் ஆண்டவரே, நான் மலைகளுக்கு ஓட முடியாது. பேரழிவுகள் என்னை தொடரும். அங்கே உள்ள அந்த சிறிய நகரத்துக்கு ஓடிப்போகிறேன். அது கிட்ட இருக்கிறது, சின்னதுமாயிருக்கிறது.
தூதன் சம்மதித்தான். அந்த நகரம் சோவார் என்று அழைக்கப்பட்டது, அதாவது சிறியது என்று பொருள். லோத்து மற்றும் அவரது குடும்பம் சிறிய நகரமான சோவாரை நோக்கி ஓடியது. பூமியின் மேல் சூரியன் எழுந்தவுடன் அப்போது நிகழ்ந்தது. கர்த்தர் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் மழையாக வர்ஷிக்க பண்ணினார். சோதோமின் மேல் மட்டுமல்ல, கொமோராவின் மேலும் தான்.
மேலிருந்து நீதியின் புயல் வீழ்ந்தது. வானம் சிவப்பாக மாறியது. பூமி அதிர்ந்தது. கட்டடங்கள் விழுந்தன. வயல்கள் தீயில் சாம்பலாயின. மக்கள் கதறினர். ஆனால் இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. பள்ளத்தாக்கின் உள்ள அனைத்தும், அதன் நகரங்கள், வீடுகள், தோட்டங்கள், கால்நடைகள் ஒரே கணத்தில் அழிக்கப்பட்டன. அவர்கள் ஓடினார்கள். ஆனாலும் அவர்கள் ஓடும்போது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள். நகரத்தை நோக்கி பார்த்தாள். அவளது இதயம் இன்னும் அவள் விட்டு வந்ததோடு பிணைந்து கொண்டிருந்தது. அவளது கீழ்ப்படியாமை மற்றும் அந்த ஆசையின் தருணத்தில் ஏதோ ஒன்று அவள் உடம்பில் மாறத் தொடங்கியது. அவளது தோல் வெள்ளையாக மாறினது. பனி போல வெள்ளையான ஒன்று. அவளது கன்னங்களில் விரிந்தன. அவளது கைகள் கடுமையாயின. அவளது கால்கள் கனமாகி நிலத்தில் ஆழமாக அசைக்க முடியாமல் நின்றன. பின்னர் அந்த நேரத்தில் அவள் உப்பு தூணாக மாறினாள். தேவனுடைய கிருபை அவர்களை அக்கினியின் அழிவிலிருந்து மீட்டது. ஆனால்